வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். கோடிக்கணக்கான இபிஎஃப் உறுப்பினர்கள் மற்றும் முதலாளிகளுக்கு உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை எளிமையாகவும் விரைவாகவும் தொந்தரவில்லாமல் செய்யும் இரண்டு முக்கிய சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கோரிக்கைகளை தாக்கல் செய்யும் போது காசோலை இலை அல்லது சான்றளிக்கப்பட்ட வங்கி பாஸ்புக்கின் படத்தை பதிவேற்ற வேண்டிய தேவையை EPFO முற்றிலுமாக நீக்கியுள்ளது. கேஒய்சி புதுப்பிக்கப்பட்ட சில உறுப்பினர்களுக்கு இந்த தேவை ஆரம்பத்தில் பைலட் அடிப்படையில் தளர்த்தப்பட்டது. மே இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டதிலிருந்து இந்த நடவடிக்கை ஏற்கனவே ஒன்று புள்ளி ஏழு கோடி இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு பயனளித்துள்ளது. வெற்றிகரமான சோதனையை முயற்சியை தொடர்ந்து EPFO இப்போது இந்த தளர்வை அனைத்து உறுப்பினர்களுக்கும் நீட்டித்துள்ளது. யூனிவர்சல் கணக்கு எண்ணுடன் வங்கி கணக்கை இணைக்கும் போது இபிஎஃப் உறுப்பினரின் விவரங்களுடன் வங்கி கணக்கு வைத்திருப்பவரின் பெயர் ஏற்கனவே சரிபார்க்கப்பட்டிருப்பதால் இந்த கூடுதல் ஆவணங்கள் இனி தேவையில்லை. இந்த தேவையை நீக்குவதன் மூலம் EPFO சுமார் ஆறு கோடி உறுப்பினர்களுக்கு உடனடியாக பயனளிக்கும். மோசமான தரம், படிக்க முடியாத பதிவேற்றங்கள் காரணமாக ஏற்படும் கோரிக்கை நிராகரி நிராகரிப்புகளை நீக்கி தொடர்புடைய குறைகளை குறைக்கும். இரண்டாவதாக, தற்போது ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் பிஎஃப் பணத்தை தடையின்றி அத்தகைய கணக்கில் வரவு வைக்க தங்கள் வங்கி கணக்கை யூஏஎன்னுடன் இணைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டில் ஒன்று புள்ளி மூணு கோடி உறுப்பினர்கள் தங்கள் வங்கி கணக்குகளை இணைக்க கோரிக்கைகளை சமர்ப்பித்துள்ளனர். மேலும் அந்த வங்கி என்பிசிஐ உடன் உரிய பொருத்தத்திற்கு பிறகு கோரிக்கைகளை டிசிஇ இசைன் மூலம்.